உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இல்லாட்டா வந்து யூடியூப் ஷார்ட்ஸை வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது இது மாதிரி வீடியோஸை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வீடியோஸை எப்படி கிரியேட் பண்ணுறது என்பதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதுக்கு உங்களுக்கு ஃபேஸ் தேவையில்லை, வாய்ஸ் ஓவர் தேவையில்லை, எல்லாமே வந்து ஏஐ உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி தந்துடும். இது அஞ்சு நிமிஷத்துல நீங்கள் வந்து ஈஸியாக கிரியேட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதாவது உதாரணமாக சொல்லணும்னா, இது மாதிரி நான் வீடியோஸ் நான் ஆல்ரெடி நம்முடைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து நான் போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம், இது எப்படி நீங்கள் கிரியேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உதாரணத்துக்கு உங்களுக்கு காமிக்கிறேன்.
Analyze feedback, engagement, and trends to grow stronger. Remember, growth is a process.
இது மாதிரி உங்கள் ஃபோட்டோ போட்டு நீங்கள் கிரியேட் பண்ணலாம், இல்லாட்டா வந்து வேற ஏதாவது ஒரு ஏஐ வச்சு நீங்கள் ஈஸியாக கிரியேட் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல ஜெமினின்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும், இல்லாட்டா வந்து சேட் ஜிபிடின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதில் நீங்கள் நாலு ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். முதல் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிரிப்ட் தேவைப்படும். ரெண்டாவது வந்து வாய்ஸ் ஓவர் தேவைப்படும். அந்த வாய்ஸ் ஓவருக்கு வந்து ஒரு வீடியோ தேவைப்படும், அந்த அனிமேஷன் வீடியோ தேவைப்படும். அந்த அனிமேஷன் வீடியோஸ்க்கு வந்து உங்களுக்கு கேப்ஷன் தேவைப்படும். இது எல்லாத்தையும் நம்ம க்ளீனாக வந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல இங்கே சேட் ஜிபிடிக்கு போய்க்கிறோம். இல்லாட்டா வந்து நீங்கள் ஜெமினி கூட போய்க்கலாம். சேட் ஜிபிடியில் போயிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துல motivational quotes for success in தமிழ்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து இது மாதிரி மோட்டிவேஷனல் கோட்ஸை வந்து எடுத்துக்கலாம், இல்லாட்டா வந்து ஸ்டோரிஸ் எடுத்துக்கலாம், இல்லாட்டா வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுக்கலாம் ரெண்டு லைனில். இப்போ நான் இது மாதிரி எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா தமிழில் வந்துக்குது. இந்த தமிழை நம்ம இங்கிலீஷில் கூட மாற்றிக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இங்கிலீஷ்லேயும் பண்ணலாம், தமிழ்லையும் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து இங்கிலீஷில் பண்ணீங்கன்னா நிறைய ரீச் இருக்கும். அதனால நான் உங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லித்தரேன். நீங்கள் இதை இப்படி இதே மாதிரி தமிழில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கோட்ஸ் போட்டோமா, மோட்டிவேஷனல் கோட்ஸ் ஃபார் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம், வந்துருச்சா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுலேருந்து ஒன்று காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிக்கின்னு காப்பி பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது மேலே கிளிக் பண்ணுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி டெக்ஸ்ட் இருக்கும், செலக்ட் டெக்ஸ்ட் இருக்கும். செலக்ட் டெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணிட்டு இப்போ நான் ஏதோ ஒன்று எடுத்துக்கிறேன். இது மாதிரி ஒரு மேட்டர் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கணுமா, எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே வந்து அதுக்கு வாய்ஸில் கன்வெர்ட் பண்ணணும். இப்போ அந்த மேட்டர் வந்து நம்ம வாய்ஸில் கன்வெர்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம இந்த இடத்துல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறோம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணும்போது இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃபாலோவர்ஸ் அதிகரிக்கிறதால உங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. காசு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் வந்து ஷார்ட்ஸில் யூடியூப் ஷார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, யூடியூப் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு மானிட்டேஷனுக்கு ப்ராப்ளம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண போறீங்க, ஃபேஸ்புக்கில் இம்ப்ரூவ் பண்ண போறீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வாய்ஸ் ஓவர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம டெக்ஸ்ட் காப்பி பண்ண பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் ரெடி பண்ணிக்கலாம். வாய்ஸ் ஓவர் ரெடி பண்ணுறது ரொம்ப சிம்பிள். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு கூகுள் குரோமில் இது மாதிரி லெவன் லேப்ஸ்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணீங்கன்னா இது மாதிரி வெப்சைட் ஓப்பன் ஆகும். அப்படியே வந்து இந்த இடத்துல டெக்ஸ்ட் டு ஸ்பீச்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இது மேலே கிளிக் பண்ணிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா மேட்ரு, இது எல்லாத்தையும் வந்து செலக்ட் பண்ணி இதை வந்து டிலீட் பண்ணிடுங்க. டிலீட் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம காப்பி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பேஸ்ட் பண்ணிட்டு இங்கே வந்து இங்கிலீஷே விட்டுறலாம். இங்கே வந்து நிறைய லாங்குவேஜ் இருக்குது, நம்ம இங்கிலீஷ்னு செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து வாய்ஸ் வந்து நீங்கள் வேணும்னா மாற்றிக்கலாம், வேற வேற மாதிரி வாய்ஸ். நம்ம டிஃபால்ட்டாக ஒரு வாய்ஸ் வச்சுக்கிறேன் நான். வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறேன், கோ டு ஆப்னுக்குது. நீங்கள் ஆப் கூட இதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கறது ரொம்ப சிம்பிள். இது மாதிரி கிளிக் பண்ணி டெஸ்ட் பண்ணி பாருங்க.
Success is a journey that involves overcoming obstacles.
இது மாதிரி வந்து வாய்ஸ் கேட்க ஆரம்பிச்சிச்சிங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், கெட் ஸ்டார்ட் ஃப்ரீன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே இது வந்து இது மாதிரி ஓப்பன் ஆகுது. இது மாதிரி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இங்கே ஜென்ரேட் ஸ்பீச்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே இந்த ஸ்பீச் வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு.
Formal education will make you a living. Self-education will make you a fortune.
இது மாதிரி ஆயிடுச்சுங்களா? ஆனதுக்கப்புறம் நம்ம இங்கே டவுன்லோட் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அது வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்மளுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிடுச்சு, வாய்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு அவதார் ரெடி பண்ணோம், அதாவது ஒரு கேரக்டர் ரெடி பண்ணோம். இந்த கேரக்டர் வந்து கம்ப்யூட்டரில் வந்து நான் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணியிருந்தேன். அதில் எந்த ஒரு வாட்டர் மார்க் லோகோவும் இல்லாமல் சூப்பராக வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்லையும் ஒர்க் ஆகுது, கம்ப்யூட்டர்லேயும் ஒர்க் ஆகுது. அதனால மொபைலில் ஒர்க் ஆகிறத பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ மாதிரி ஆயிடுச்சுங்களா? ஆனதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்துல வந்து டிஐ டாட் டிஐ ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டா வந்து வேற ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் வந்து கம்ப்யூட்டரில் ஒரு நல்லா ஒர்க் ஆகுது, பேக்ரவுண்ட்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வீடியோ பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த வீடியோ வந்து நான் அதில் தான் ரெடி பண்ணேன். எந்த ஒரு வாட்டர் மார்க்கும் இல்லாமல் க்ளீனாக வந்து வந்துருக்குது. அது எதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த டிஐ டு டிஐயில் நான் கிரியேட் பண்ண வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இது மாதிரி வந்துருக்குது. இதுக்கு வேணா இந்த வாட்டர் மார்க் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணலாம். இது மாதிரி லைட்டாக வாட்டர் மார்க் வருது, இதை வேணா நீங்கள் ஹைட் பண்ணலாம். இது மாதிரி நிறையா வெப்சைட் இருக்குது, ஃப்ரீ வெப்சைட்டு, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த டிஐ டு டிஐன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். டி ஐஃபன் ஐடின்னு சொல்லிட்டு இது ஓப்பன் ஆகுது, இந்த வெப்சைட் பேர். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்துல கிரியேட்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். இது ஆப், நீங்கள் ஆப் கூட இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். கிரியேட் பண்ணிட்டு இங்கே கிரியேட்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். நான் கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் வீடியோன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். இல்லாட்டா வந்து கிரியேட் அண்ட் அவதார்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். இப்போ நான் கிரியேட் அண்ட் அவதார்னு சொல்லிட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கலாம். இங்கே வந்து எக்ஸ்போர்ட் அவதார்னு சொல்லிட்டு கேட்குது. நம்ம ஒரு அவதாரை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்மளே வந்து மேனுவலாக கிரியேட் பண்ணுறதுக்கு இது. இல்லாட்டா வந்து டேக் ஃபோட்டோன்னு சொல்லிட்டு இருக்குது, இல்லாட்டா வந்து அப்லோட் ஃபோட்டோன்னு சொல்லிட்டு இருக்குது. இது மாதிரி நீங்களே சொந்தமாக கூட உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிவிட்டு அவதார் கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளான ஒரு அவதாரை வந்து இது மாதிரி ஒரு அவதாரை வந்து நம்ம இது ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவதார் ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுக்கு எந்த மாதிரி அவதார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நான் வந்து இந்த இடத்துல இந்த அவதாரை நான் கிரியேட் பண்ணிக்கிறேன், செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இங்கே ஸ்கிரிப்ட் வந்து நம்மளுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஸ்கிரிப்டை வந்து நம்ம ஆட் பண்ணணும். இல்லாட்டா வந்து வாய்ஸ் ஓவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இம்போர்ட்டில் போயிட்டு நம்ம வாய்ஸ் எங்கே இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வாய்ஸை செலக்ட் பண்ணி பாருங்க. இங்கே ஆடியோன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ மட்டும் காமிக்கும். இப்போ நம்ம லெவன் லேப்ஸ்லேருந்து ஆடியோ செலக்ட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்துச்சுங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது மாதிரியும் நீங்கள் பேச வைக்கலாம். இல்லாட்டா வந்து இங்கே ஸ்கிரிப்ட் இருக்குது பாருங்க, ஸ்கிரிப்ட்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரிப்ட் மேலே கிளிக் பண்ணிட்டு இங்கே டெக்ஸ்ட் இருக்குது பாருங்க. இந்த டெக்ஸ்ட்டில் போயிட்டு இங்கே கூட நீங்கள் இப்படி பேஸ்ட் பண்ணிக்கலாம் வேணா. இது மாதிரி பேஸ்ட் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து இங்கே ஸ்கிரிப்ட் வந்து ரெடி ஆகும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே இது வந்து ரெடி ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜென்ரேட் கிரெடிட்ஸ்னு சொல்லிட்டு கேட்குது, நம்ம ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இது மாதிரி இது ஜென்ரேட் ஆகின்னு இருக்குது. ஜென்ரேட் ஆகிட்டதுக்கப்புறம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கேப்ஷன் எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கேப்ஷன் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் டீப்பாக நாலேஜ் வேணும்னா நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்க. ஏன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட்டு அந்த ஏஐ இமேஜஸ் எல்லாம் எப்படி கிரியேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த ஏஐ இமேஜஸ்க்கு அனிமேஷன் எப்படி கொடுக்குறது போன்ற வீடியோஸ் எல்லாம் நிறையா வந்து இப்போ ஸ்டாக்ல இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதனால வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது ஜென்ரேட்னு சொல்லிட்டு காமிக்குது. நான் அதனால ஆல்ரெடி ஜென்ரேட் பண்ண விஷயத்தை வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது மாதிரி
Formal education will make you a living, self-education will make you a fortune.
இது மாதிரி அந்த டெக்ஸ்ட்டு வந்து இது பேச ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இங்கே வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டிங்கன்னா வீடியோ வந்து கேலரிக்கு வந்துடும். இதே மாதிரி தான் நான் வந்து கம்ப்யூட்டர்லேயும் ரெடி பண்ணியிருந்தேன். கம்ப்யூட்டர் ரெடி பண்ண விஷயம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு வீடியோ காமிக்கிறேன், இது பாருங்களா.
Failure isn't the opposite of success, it's part of the journey.
இது மாதிரி ஸ்மூத்தாக சும்மா சூப்பராக வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்க முடியும். ஒன்றுக்கு ரெண்டு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாமே வந்து பர்ச்சேஸ்ட் வெர்ஷனு. நீங்கள் ஃப்ரீ வெர்ஷன் யூஸ் பண்ணும்போது எங்கேயாவது லோகோ வரும், அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துட்டு இருக்கும். இது நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல கேட்ட விஷயம் என்னன்னா, இது மாதிரி இது மாதிரி வீடியோஸ் வந்து எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுட்டு இருக்கும், இது மாதிரி தான் அவங்களாம் வந்து வீடியோ கிரியேட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துட்டு இருக்கும். வீடியோக்கு கேப்ஷன் கொடுக்கணும்னா ரொம்ப சிம்பிள். நிறைய வெப்சைட் இருக்குது. நான் வந்து என்ன பண்ணுறேன், கேப் கட்டில் வந்து காமிச்சிடுறேன். இப்போ இங்கே கிளிக் பண்ணிட்டு இது இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இது வந்து லோட் ஆகுது. இப்போ ஆடுன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறோம். ஆட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேப்ஷன் சொல்லிட்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த கேப்ஷன் மேலே நம்ம கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து ஆட்டோ ஜென்ரேட்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம். ஜென்ரேட்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த கேப்கட்டே வந்து உங்களுக்கு நீட்டாக ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும் இந்த கேப்ஷன்ஸை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். இது வந்து நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துடும். இது மாதிரி தாங்க இது மாதிரி ஏஐ வீடியோஸ் எல்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக கலக்கினுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி ஏஐ வீடியோஸை இப்போ உங்களுக்கு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு லைட்டாக ஐடியா வந்துட்டு இருக்கும். நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை கிரியேட் பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். இது ப்ரொஃபஷனலாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிறைய எஃபர்ட் போட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் டீப்பாக கற்றுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் வந்து ஜென்ரலாக நாலேஜ் வந்து இப்படி தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கிறோம். ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்டை வாய்ஸ் ஓவர் கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். அந்த வாய்ஸ் ஓவரை இமேஜில் போட்டு அந்த அந்த ஏஐ வீடியோ நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். ஏஐ வீடியோ கிரியேட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து அதுக்கு கேப்ஷன் கொடுத்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிறோம். இதுதான் மேட்ரு. இப்போ உங்களுக்கு தெளிவாக ஐடியா வந்துட்டு நம்புறேன். இதே மாதிரி வந்து வீடியோவை வந்து கெயின் மாஸ்டரில் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு தெரியல, இல்லாட்டா வந்து பிஎன்ல எப்படி எடிட் பண்ணுறதுன்னு தெரியலனா சைடில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அது மேலே கிளிக் பண்ணி வீடியோ எடிட்டிங் வந்து கற்றுக்குங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி.